துருவேறும் கைவிலங்கு நூலை எப்பொழுது கையில் எடுக்கலாம் என நீங்கள் எல்லோரும் எண்ணிக்கொண்டிருப்பீர்கள்.
துருவேறும் கைவிலங்கு இந்த நாவலை வந்து வெளியிடுவதற்காக 1.5 வருடத்துக்கு முன்பு சதீஷ் அவர்கள் திரு எஸ்.கே. ராஜன் மூலம் என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தார். தடங்கல்கள் ஏற்பட்டு இன்றைய இந்த நூல் வெளியீடு செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவ்வளவு புத்தகத்தையும் கிட்டத்தட்ட 6 மாத காலமாக எனது கடையில் வைத்திருந்து இந்த புத்தகத்தை இன்று வெளியிடுவதில் நானும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Être prisonnier de guerre, c'est traverser la privation, l'incertitude et l'absence. C'est tenir par l'espérance, la solidarité et la fidélité à ce qui fait notre humanité.
லூர் பரிசியன் பத்திரிகை கூட முன்பக்கத்தில் அவருடைய படத்தை போட்டு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவர் ஜூரியாக ஓரிடத்துக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே அவருக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். துருவேறும் கைவிலங்கு நூலை எப்பொழுது கையில் எடுக்கலாம் என நீங்கள் எல்லோரும் எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். அந்த அளவுக்கு மிக ஆழமாக சிறப்பாக திறனாய்வை மேற்கொண்டார் சிவா சின்னக்குடி அவர்கள். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். சதீஷ் அவர்கள் எனக்கு அவர் சிறையில் இருக்கும் பொழுதே என்னோடு தொடர்பு கொண்டார். அந்த தொடர்பை ஏற்படுத்தி தந்தவர் பிரான்சில் மனித உரிமைகள் மைய பொதுச் செயலாளர் நண்பர் சாவி கிருபாகரன் அவர்கள். இன்று அவர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற முடியாமைக்கான காரணம், அவர் ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையினுடைய அமர்வில் பங்கு பெற்று வருவதால் இன்றைய நிகழ்விலே அவர் கலந்து கொள்ளவில்லை. அவர் மூலமாகத்தான் என்னுடைய தொடர்பு சதீஷோடு ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு பின்னர் அவர் FRANCE நாட்டுக்கு வந்ததை அடுத்து அவரை நான் ஒருவரிடம் அழைத்துச் சென்றேன். அழைத்துச் சென்று அவரோடு பேச்சு நடத்தப்பட்டது. இந்த துருவேறும் கைவிலங்கு நூலை FRANCE நாட்டிலே வெளியீடு செய்வதற்காக. இப்பொழுது ஸ்ரீ பாரதி அச்சக உரிமையாளர், தமிழர் வர்த்தகர் சங்கம் FRANCE தலைவர் இரா ஸ்ரீதரன் அவர்கள்.
மாலை வணக்கம். இந்த துருவேறும் கைவிலங்கு இந்த நாவலை வந்து வெளியிடுவதற்காக 1.5 வருடத்துக்கு முன்பு சதீஷ் அவர்கள் திரு எஸ்.கே. ராஜன் மூலம் என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தார். இதனை வெளியிட்டு தர வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுது சதீஷின் மகளின் கூற்றுக்கு நான் 100% உடந்தையாக இருக்கிறேன். காரணம், இந்த புத்தகத்தை இவர் 16 வருடம் சிறையில் இருந்தவர். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு இங்கே சில அமைப்புகள் இருக்கின்றன, அவர்கள் தான் வெளியிட வேண்டும் என்று சொல்லி 15 மாதங்களுக்கு முதல் நான் இதனை சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த புத்தக வெளியீடு அது பற்றி கதைக்கப்படவில்லை. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கலைஞர்கள் சந்திப்பு என்ற நிகழ்வு ஏற்படுத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் புனா ஆறுமுகராஜ் அவர்கள் திரு சதீஷ் அவர்களை வந்து தொடர்பு படுத்தியிருந்தார். இந்த நூல் வெளியீடானது இந்த நூலிலிருந்து வரும் பணத்தில் சிறை கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரு உதாரணமாகத்தான் நான் இதை செய்திருக்கிறேன். தயவு செய்து இந்த நூலை வெளியிட்டு தருவதற்கு யாரும் இதில் முன்வருகிறீர்களா என்று கேட்டபொழுது அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். என்னுடன் கவிபாரத் மதி அவர்களும் இருந்தார்கள். உடனே நாங்கள் சொன்னோம், இதை நாங்கள் பொறுப்பெடுத்து செய்கிறோம், இந்த நூலை வெளியிட்டு தருகிறோம் என்று சொன்னோம். அதன் பின்பு 2-3 மண்டபங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் சில சில தடங்கல்கள் ஏற்பட்டு இன்றைய இந்த நூல் வெளியீடு செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு முக்கிய காரணம் இந்த நூல் இலங்கையிலிருந்து லண்டனுக்கு வரவழைக்கப்பட்டது. லண்டனிலிருந்து இங்கு வர்றதுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்த பொழுது திரு எஸ்.கே. ராஜன் அவர்கள் அடிக்கடி லண்டன் சென்று வருவார். அவரிடம் சொல்லி இந்த புத்தகத்தை கொஞ்சம் பகுதி பகுதியாக எடுத்தோம். ஒவ்வொரு காலம் 20 புத்தகம் 30 புத்தகம் என்று வரும். நான் போய் காடினோரில் இருந்து யூரோஸ்டார் வரும்பொழுது இவர் எனக்கு ஃபோன் பண்ணுவார், இந்த புத்தகம் வந்திருக்கின்றது. அவ்வளவு புத்தகத்தையும் கிட்டத்தட்ட 6 மாத காலமாக எனது கடையில வைத்திருந்து இந்த புத்தகத்தை இன்று வெளியிடுவதில் நானும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரம் இந்த ஆவணப்படத்திற்கு ஆவணப்படம் செய்ய வேண்டும் என்று சொன்னதற்காக எங்களுடன் இன்னும் ஒரு இருவரை சேர்த்தோம். அதில் வந்து வர்த்தக சங்க செயலாளர் இருக்கிற முரளி அவரும் பொருளாளர் இருக்கிற ரூபன் அவர்களும் இதில் பங்கு கொண்டு இந்த திட்டத்திற்கு உதவி செய்திருந்தார்கள். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா சிறப்பு சதீசுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எழுதி போடலாம், ஆனால் வெளியிடுவது என்பது மிகவும் சிரமம். 1.5 ஆண்டுகள். ஆனாலும் இந்த நிகழ்வு மண்டபம் என்பது நிறைந்திருப்பது மிக மிக மனதிற்கு மகிழ்ச்சி தருகின்றது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு மாத்திரமல்ல, எந்த புத்தக வெளியீட்டு விழா பரிசில் நடந்தாலும் தயவு செய்து நீங்கள் அவற்றுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்று அந்த துறையினர் சார்பில் உங்களிடத்தில் மிக தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். அடுத்ததாக முக்கியமான ஒருவர் அரசியல் துறையிலே இப்பொழுது தன்னுடைய ஆளுமையை செலுத்திக் கொண்டிருக்கின்றார். இவர் தமிழுக்குள் செலுத்துவதை விட FRANCE நாட்டிலே நகர சபைகள் ஊடாகவும் தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்தி வருகின்ற ஒருவர். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக அவர் செயல்பட்டு வருகின்றார். மைந்தன் அவர்களை மகிழ்ச்சியோடு வருகை தருமாறு அழைக்கின்றோம். வாருங்கள் மைந்தன்.
வணக்கம் எல்லாருக்கும்.
உங்களுக்கு நல்லா சூடு பிடிச்சிருக்கிறது நம்புகிறேன். நான் சில வார்த்தைகள் பிரெஞ்சில் சொல்லிட்டு திருப்பி தமிழில் கூற விரும்புகிறேன். Mesdames et messieurs, ce soir nous ne vous présentons pas seulement un livre, nous accueillons une voix revenue de l'épreuve. À l'occasion de la parution du livre de Satheesan Anna, ancien prisonnier de guerre, nous nous rassemblons ici pour écouter, comprendre et transmettre. Être prisonnier de guerre, c'est traverser la privation, l'incertitude et l'absence. C'est tenir par l'espérance, la solidarité et la fidélité à ce qui fait notre humanité. Écrire après la captivité, c'est reprendre possession de sa voix, transformer une blessure intime en mémoire partagée. Faire de l'expérience la plus dure un appel à la dignité. Ce livre n'a pas pour ambition de juger, il témoigne, il met des mots sur l'indicible, sur l'inexprimable, restitue des gestes, des silences, des visages. Il nous appelle que le droit international humanitaire et les conventions de Genève ne doivent pas rester des textes lointains, mais des garanties concrètes. Soigner, protéger, permettre de correspondre, préserver la dignité, même au cœur de l'adversité. Notre responsabilité de lectrice et de lecteur est simple et exigeante. Lire sans détourner le regard, accueillir la complexité, refuser l'oubli. Transformer l'émotion en vigilance, promouvoir le respect du droit, soutenir la recherche de la vérité sur le sort des captifs. Oui, nous avons encore des captifs. Et transmettre aux plus jeunes ce que la littérature rend vivant et proche. À Satheesan Anna, merci pour le courage de dire. Merci à sa famille et à celles et ceux qui l'ont soutenu. Merci à l'éditeur et aux équipes qui ont permis à ce récit d'exister et d'arriver jusqu'à nous. Que ce livre circule de main en main, qu'il ouvre des conversations, qu'il éclaire des consciences. Puissions-nous, en refermant ces pages, garder ouvertes nos attentions à ceux qui attendent, à ceux qui reviennent et à ceux qui œuvrent pour que chaque droit soit respecté, à chaque vie préservée. Je vous remercie. நன்றி. முக்கியமாக சதீசண்ணாக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், இந்த நிகழ்வை என்னை அழைத்தது, அதில் இந்த சில வார்த்தைகளையும் சொல்றது. அவர் 2 மாதத்துக்கு முதல் கேட்டிருந்தவர், நீங்கள் வர வேணும் இந்த நிகழ்வுக்குன்னு சொல்லி. நான் சொன்னேன், எப்படி தான் இந்த நிகழ்வு நான் கலந்து கொள்வேன். முக்கியமாக அவர் மகள் சொன்ன மாதிரி எங்களுக்கு மிக முக்கியமான இந்த போராட்டத்தில் இருந்தது எங்களை போராளிகள். அது அரசியல் போராளிகளாக இருக்கலாம், களத்தில் போன போராளிகளாக இருக்கலாம். எங்களோட மக்கள் உங்களோட உதவி மறக்கவில்லை. அது 2009ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் தெரியும். வீதிகளில் இரவு பகலாக எங்களோட உறவுகள் எல்லா நாடுகளையும் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு சில காரணங்களால் எங்களோட மக்கள் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை விட்டுட்டாங்க.
அது ஒரு சதி என்றும் நாங்கள் அதை சொல்லலாம். அந்த சதியில இருந்து வெளியால வாரத்துக்கு இவ்வளவு காலங்கள் எங்களுக்கு எடுக்குது. எங்கள் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் சில விஷயங்களை சொல்ல வேண்டும். அதுக்கு தான் இந்த இப்படிப்பட்ட புத்தகங்கள் எங்களுக்கு மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் இதுகளெல்லாம் இல்லாட்டி இன்னும் ஒரு 15 வருஷத்துல எங்களை இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாம போய் சில பேர் வந்து படங்கள் எடுத்து தங்களை விரும்பின மாதிரி படங்கள் எடுப்பினம் எங்களோட கதைகளை சொல்ல வருகிறோம். அதுக்கு தான் இப்படி சரி சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே இருந்து வந்த நபர்கள் தங்களோட கதைகளை, உண்மையான கதைகளை வெளியால கொண்டு வருவாங்க. இப்படிப்பட்ட புத்தகங்களை நாங்கள் வர வைக்க வேண்டும். இது பல மொழிகளில் எங்கள் உறவுகளுக்கு போக வேணும், பல லைப்ரரிகளுக்கு போக வேணும். இதற்கு இந்த ஆதரவு இருக்கும். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது உங்கள் கரங்களுக்கு நூல்கள் வர இருக்கின்றன. அறிமுக பிரதி என்பது இப்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. இது பேசியதால் அல்ல, இந்த குரல் அவர் பேசிய விடயத்தை கேட்டதால். உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று நம்புகின்றோம். பத்திரிகைகளில் அவ்வப்பொழுது சில செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏனென்றால் அப்பொழுதெல்லாம் செய்தி தணிக்கை, பத்திரிகையிலேயே கட்டம் கட்டியிருப்பார்கள். தணிக்கை, இங்கே பத்திரிகையாளர் இருக்கின்றார், அந்த அனுபவம் எல்லாம் அவருக்கு இருக்கும். சதீஷ் அவர்கள் சொல்லிய விடயங்கள் 90 வீதமானவை நாங்கள் அறியாதவை, எங்களை வந்து அடையாதவை. அவர் நேரடியாக கண்ட சாட்சியாக, நேரடியாக அவற்றையெல்லாம் அனுபவித்து கூறுகின்ற பொழுது, அதனை கேட்கும் பொழுது ஒவ்வொருடைய உள்ளமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அவர் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அந்த வேண்டுகோளை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களால் முடிந்தவரை நிறைவேற்றுவோமாக இருந்தால் அங்கே குற்றியுராய் இருக்கின்ற அந்த கைதிகள் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இப்பொழுது இந்த நூலை, அதாவது அறிமுக பிரதியை இங்கே கையளிப்பதற்கு தன்னுடைய துணைவரின் எல்லா விதமான துன்பங்களிலும் அவர் துணை நின்றிருக்கின்றார். தன்னுடைய புதல்வியை அந்த சிறு வயதில் சிறைச்சாலைக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். அவருடைய துன்ப துயரங்களை எல்லாம் நேரடியாக பார்த்து அவர் எவ்வளவு தூரம் துவண்டிருப்பார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் எங்களோடு இந்த கதைகளை எல்லாம் பரிமாறி இருக்கின்ற சதீஷ் கதை கதையாக தன்னுடைய துணைவியாருக்கும் அந்த விடயங்களை நிச்சயமாக எடுத்து கூறியிருப்பார் என்று நம்புகின்றோம். சதீஷ் அவர்களுடைய அன்பு துணைவியார் திருமதி சதீஷ்குமார் ஷியாமளா அவர்களை தயவு செய்து வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவரிடம் இருந்து நூலை பெறுவதற்காக இந்த நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த FRANCE தேசத்திலே எங்களில் எத்தனை பேர் சாம்சலிசே என்ற பகுதிக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோமோ தெரியாது, சிலர் சென்றிருக்கலாம், அதால் போயிருக்கலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய தலைவனின் மாளிகைக்குள் செல்கின்ற ஒரு வாய்ப்பு அவருடைய தொழில் ரீதியாக இந்த நாட்டிலே இந்த நாட்டு மக்கள் தேசிய உணவாக சாப்பிடுகின்ற அந்த உணவை தயாரிக்கின்ற ஒருவர் ஈழத்தவராக இருந்திருக்கின்றார். அந்த ஈழத்தவர் தயாரித்த உணவு பரிசை பெற்றிருக்கின்றது. அது பரிசை பெற்றதால் இந்த நாட்டின் அதிபர் தன்னுடைய மாளிகைக்கு ஓராண்டிற்கு அவருடைய கையால் தயாரிக்கப்பட்ட உணவை வரவழைத்திருக்கின்றார். அந்த பெருமைக்குரியவரை இப்பொழுது நாங்கள் இங்கே அழைக்கின்றோம். நாம் எல்லோரும் மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றுக் கொள்ளலாம். தர்ஷன் செல்வராஜா அவர்கள் இந்த வாரத்தில் வெளிவந்த லூர் பரிசியன் பத்திரிகை கூட முன்பக்கத்தில் அவருடைய படத்தை போட்டு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவர் ஜூரியாக ஓரிடத்துக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே அவருக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அவருடைய தொழில் வளம் மென்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றோம். விரைவில் லாஷப்பல் பகுதியிலும் அவர் தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்கின்றார். நன்றி. அடுத்ததாக முதன்மை பிரதியை வழங்குவதற்காக தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினுடைய அவரை எப்படியும் சொல்லலாம், நிறுவனர் என்று சொல்லலாம், தலைவர் என்று சொல்லலாம், செயற்பாட்டாளர் என்று சொல்லலாம், எல்லாமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர், மற்றவர்களையும் இயக்கிக் கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய சுந்தரவேல் அவர்களை தயவு செய்து வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சுந்தரவேல் அவர்களிடம் இருந்து நூலை பெற்றுக் கொள்வதற்காக FRANCE நாட்டில் வர்த்தக துறையோடு மாத்திரம் நின்று விடாமல் எங்கள் தேசத்திலே கல்வியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியில் கவனம் எடுத்து அந்த மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், எந்த பாடசாலையில் தேவை இருக்கின்றது என்பதை எல்லாம் அறிந்து அந்த பாடசாலைகளுக்கு உதவி வருகின்ற ஒரு பணியாளர். அது மாத்திரமல்ல, பொதுப்பணிகள் எதுவாக இருந்தாலும் அதிலே முன்னிலை வகிக்கின்றவர். கலை இலக்கியம் என்று வந்துவிட்டால் அதிலும் அவர் தன்னுடைய பங்களிப்பை செய்வதற்கு பின்னிற்பதில்லை. அன்புக்குரிய செல்லத்துரை ஸ்ரீ பாஸ்கரன் அவர்களை அழைக்கின்றோம். அவர் இப்பொழுது முதன்மை பிரதியை இங்கே பெற்றுக் கொள்கின்றார்.
மோகனதாஸ் அவர்கள் ஊடகத்துறையிலே பணியாற்றியவர். பல்வேறு எழுத்துக்களை இப்பொழுதும் எழுதி கொண்டிருக்கிறார். இந்த முகநூல் பற்றி பலரிடத்தில் பல்வேறு விதமான கருத்து இருக்கின்றது. முகநூலுக்கும் கட்டணம் அறவிடப் போவதாக இரவு செய்தி ஒன்று வாசித்தேன். அது நல்லது என்று நான் ஆமோதித்து பதிலும் எழுதியிருக்கின்றேன். நான் கருத்து கேட்டார்கள். ஏனென்றால் இனி பலர் எழுத மாட்டார்கள். மாதம் 3.99 பவுன்ஸ் கட்ட வேண்டும். சும்மா எழுத முடியாது. அது கட்டி எழுதக்கூடியவர்கள் நல்லதுதான் எழுதுவார்கள். கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுகிறீர்கள். நல்ல விஷயம். சரி, இப்பொழுது மோகனதாஸ் அவர்களிடம் இருந்து நூலை பெற்றுக் கொள்வதற்காக இளம் வர்த்தகர், அது மாத்திரமல்ல, இந்த வர்த்தக துறையோடு மாத்திரம் நின்று விடாமல் குறிப்பாக திரைத்துறை சார்ந்தவர்களை உற்சாகப்படுத்துவதில் முன்னிற்கின்ற ஒருவர் ரேகன் அவர்களை வருகை தருமாறு மிக அன்போடு அழைக்கின்றோம். நியூ லலிதா ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ரேகன் அவர்கள் இப்பொழுது இங்கே வருகை தருகின்றார். சரி, இனி ஒவ்வொருவராக நீங்கள் இங்கே வருகை தந்து உங்களுக்குரிய நூல்களை உங்கள் கரங்களில் ஏந்திக் கொள்ளுமாறு மிக அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். தயவு செய்து எல்லோரும் நீங்கள் வந்து உங்கள் கரங்களில் இந்த நூலை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது, தேவை இருக்கிறது. எல்லாவற்றையும் நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டிய நேரம் இது. ஒவ்வொருவராக வாருங்கள். ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று நம்புகின்றேன். எனவே வருகை தந்து பெற்றுக் கொள்ளுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நூலினுடைய கனதை கருதி அவர் உங்களிடத்தில் நூலை வழங்குவதற்கு முன்னதாக தன்னுடைய பதிலுரையை இப்பொழுது வழங்கப் போகின்றார். நூலாசிரியர் சதீஷ் அவர்களை வருகை தருமாறு மிக அன்போடு அழைக்கின்றோம்.
நான் இங்கு எனது 16 ஆண்டு கால சிறைவாழ்வின் பட்டனுபவத்தை கொண்டு ஆழமான சில கேள்விகளுடனும் அதற்கான பதில்களுடனும் சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு உங்களது கனதிமிகு மணித்துளிகளை எடுத்துக்கொள்கின்றேன்.
எனது 1.5 தசாப்தத்துக்கு மேலான சிறை அனுபவத்தை ஒற்றை புத்தகத்தில் இயம்பிவிட இயலாது. ஏனெனில் ஒவ்வொரு சிறை கைதியும் ஒவ்வொரு புத்தகங்களாகவும் பாதி சட்டத்தரணிகளாகவும் சிறைக்குள் இருக்கின்றார்கள். துருவேறும் கைவிலங்கு நூலினுடைய பிறப்படையாளம் என்ன? கைதிகளுடைய நிம்மதியான நிமிடங்களுக்காகவும் பேசிக் கொண்டிருந்தேன்.